வணக்கம் நண்பர்களே, மாறன்வீரா சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல பாண்டியன் ஆக்சிடென்ட்டை பண்ணது ராகவன் இல்லை, அந்த காரோட பிரேக் ஒயரை கட் பண்ணது விஜி தான் அப்படின்னு வந்து கையும் களவுமா விஜியை எவிடன்ஸோட பிடிச்சு கொண்டு நிப்பாட்டுறாங்க நம்ம வீரா. அதோட பார்த்தோன்னா நம்ம ராகவன் அவங்க மேல இருந்த பழியை வந்து நீக்கிறாங்க. மொத்த ராமச்சந்திரன் குடும்பமே வந்து இப்படி ஒரு இது இருக்கா, இந்த விஜி தான் பண்ணுனதா அப்படின்னு வந்து பேரதிர்ச்சியில இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோன்னா நம்ம விஜியை வந்து அதிகாரிகள் வந்து கைது பண்ணிக்கிட்டு போறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். பரபரப்பான கட்டத்துல தாங்க அதிகாரிக வந்து நம்ம ராமச்சந்திரன் வீட்டுக்கு வர ஆரம்பிச்சுட்டாங்க. எதுக்காக இப்போ வாரீங்க, இந்த மாறன் ஏதாவது தப்பு பண்ணானா அப்படின்னு வந்து நம்ம ராமச்சந்திரன் வந்து கேட்குறாங்க. இல்லை, மாறன் வந்து தப்பு பண்ணல, மாறன் வந்து தியாகம் பண்ணியிருக்காங்க சொல்ல போனா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் என்ன பண்ணுனா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உங்கள் ராகவன் தான் அந்த பாண்டியன் ஆக்சிடென்ட் வழக்கு அதை பண்ணுனதே, ஆக்சிடென்ட்டை பண்ணது ராகவன் தான். ஆனால் தம்பி இவர் வந்து தியாகத்தை அண்ணனுக்காக வந்து சுமந்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அண்ணன் இந்த பழியிலிருந்து போகணும் அப்படின்னு வந்து நான் தான் பண்ணேன்னு வந்து மாறன் ஏற்றுக்கிட்டான் அப்படின்னு சொல்ல நேரம் அதிர்ந்து போய் இருக்கோம். இப்போ அவங்க வாயாலே வந்து அன்னைக்கு ஊர் ஃபுல்லாக வந்து மைக்கிலே வந்து சொல்லி போட்டு உடைச்சிட்டாங்க. இப்போ ராகவனை நாங்கள் அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம் அப்படின்னு வந்து அதிகாரிகள் சொல்ல நேரம் என்ன இது உண்மையா அப்படின்னு வந்து நெஞ்சில் கையை வச்சுக்கிட்டு அப்படியே ராமச்சந்திரன் வந்து நிற்கிறாங்க. இவ்வளோ பெரிய தியாகத்தை இந்த மாறன் வந்து ராகவனுக்காக பண்ணியிருக்கானா, நான் எவ்வளோ தூரம் இதை பண்ணிட்டானே ராமச்சந்திரன் வந்து சொல்கிறாங்க. நான் மாறன்கிட்ட பேசாமல் கொள்ளாமல் இருந்தேன், எவ்வளோ தூரம் வந்து மாறனை கரைச்சி கொட்டுனேன், எல்லாமே பண்ணினேனே, ஆனால் இப்போ வந்து உண்மை தெரிய நேரம் என்னால் தாங்கிக்க முடியலையே, இதை பண்ணுனது நான் நல்லவன், இவன் தான் வந்து என் பிள்ளைங்களே வந்து நம்பர் 1 அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருந்த ராகவனா இந்த ஆக்சிடெண்ட்டை பண்ணது அப்படின்னு வந்து நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு அப்படியே நிற்கிறாங்க. ஐயோ அண்ணே, உனக்கு ஒன்றும் ஆகக்கூடாது, நீ இதெல்லாம் வச்சு ஃபீல் பண்ணாத, நம்ம ராகவன் அப்படி பண்ணலை அப்படி இப்படின்னு வந்து ரூட்டை மாற்றுறாங்க. ஒரு கட்டத்தில் அழுக துக்கம் தாங்காமல் நம்ம ராமச்சந்திரன் வந்து காவேரி கல்லறைக்கு போகிறாங்க. அங்கே அப்படியே வந்து கதறி அழுறாங்க. என்னை மன்னிச்சிரு காவேரி, என்னை மன்னிச்சிரு, இந்த பாரு நான் வந்து மாறன் மேலே அவ்வளோ பழியை வந்து சுமத்தி மாறனை எவ்வளோ அவமானப்படுத்தேன், எவ்வளோ வந்து அவன்கிட்ட பேசாமல் நோஸ் கட் பண்ணி நான் என்னென்னமோ பண்ணினேன், ஆனால் ஒரு அண்ணனுக்காக இவ்வளோ பெரிய தியாகத்தை வந்து நம்ம மாறன் வந்து சுமந்திருக்கான் ராகவனுக்காக யாருமே இது வரைக்கும் பண்ணாத தியாகத்தை இவன் சுமந்திருக்கானா கண்டிப்பா வந்து இது பெரிய விஷயம். அது இல்லாம வீராவும் வந்து சரி மாறன் மேல பழி இருந்தாலும் பரவாயில்ல, ராகவன் கண்மணி நல்லா இருக்கணும், அதுக்காக அவ தன்னோட புருஷன் வந்து சுமந்தாலும் பரவாயில்லன்னு விட்டுருக்காங்கன்னா வீரா இந்த மாறன் இவங்களை நினைச்சு எனக்கு அவ்வளோ பெருமையா இருக்கு கண்மணி. அதே நேரத்துல ராகவன் இதை எப்படி வந்து மறைச்சி மாறன் மேல பழி விழுந்த பிறகும் எப்படி இவனால மறைக்க முடிஞ்சுது அப்படின்னு வந்து எனக்கு தெரியல. மாறன் வந்து சொல்லியிருக்கலாம்ல, நம்ம ராகவன் வந்து சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு வந்து ராமச்சந்திரன் வந்து அப்படியே வந்து மிரண்டு போய் அழுதுகிட்டு புலம்பிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல நம்ம ராகவன் எதை மறைக்கணும் மறைக்கணும்னு நினைச்சோமோ அது வந்து அப்படியே வந்து எல்லா இடமும் வந்து பரவி இப்போ அப்பாவோட காதுக்கும் போயிட்டு இதுக்கெல்லாம் காரணம் விஜி தான். விஜி தான் அதிகாரிகளை வர வச்சு இப்போ நம்ம ராகவனை வந்து கைது பண்ணிட்டு போறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோன்னா இந்த உண்மைக்காக நான் வந்து மறைக்கணும் மறைக்கணும்னு நினைச்சேனோ அது எல்லாமே வீணா போச்சு. இப்போ மொத்த குடும்பத்துக்கும் உண்மை தெரிஞ்சுட்டு அதோட ராகவனுக்கு வந்து அதிகாரிகளும் கைது பண்ணிட்டு போயிட்டாங்க. எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சோமோ அது நடந்துடுச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கவலையோட இருக்க நேரம் தான் நம்ம வீரா வந்து நினைக்கிறாங்க, எப்படி வந்து இந்த ராகவன் மாமா பண்ணதா இருக்கும், காரோட பிரேக் ஒயர் வந்து கட்டாயிருந்து அதை பண்ணுனதே விஜி தான் அப்படின்னு வந்து நம்மளுக்கு ஒரு லேடி வந்து தெரியுது, கண்டிப்பாக இது விஜயா தான் இருக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம வீரா வந்து கெஸ் பண்ணாங்க. அந்த பென் டிரைவரை மறுபடியும் லேப்டாப்பில் தூக்கி வச்சு போட்டு பார்க்குறாங்க. அப்போ தான் வந்து அவங்க ஓரளவுக்கு கெஸ் பண்ணுறாங்க. பின் சைடை பார்த்தா இது நம்ம விஜய் கனங்காவே இருக்குது. அப்போ இது விஜி தான் போலுகு, அவளுக்கு தான் நம்ம குடும்பத்தை பழி வாங்கணும்னு எண்ணம் ஜாஸ்தி. அப்படி இருக்க நேரம் இதை அவ ஏன் பண்ணியிருக்க கூடாது, இந்த கண்ணோட்டத்துல நம்ம யோசிக்க மறந்துட்டோமே, நம்ம ராகவன் மாமா மேல எந்த தப்பும் இல்லை, அவர் நிருபதாரதி அப்படின்னு வந்து நிரூபிச்சு வெளியே கொண்டு வரணும்னா இந்த விஜயன் முகத்திரையை கிழிக்கணும். இந்த பென் டிரைவர் வந்து தான் இதோட எவிடன்ஸ் அப்படின்னு வந்து அந்த இடத்துல எடுத்து வச்சுக்கிட்டாங்க. அந்த டிடெக்டிவ் கிட்ட போறாங்க, அந்த பென் டிரைவரை காட்டுறாங்க. இந்த பாருங்க, இவ தான் வந்து காரோட பிரேக் ஒயரை அந்த ஆக்சிடென்ட் அப்போ வந்து ஓட்டிட்டு வந்த காரோட பிரேக் ஒயரை கட் பண்ணது. இவ பார்த்தா இந்த நம்ம விஜியோட போட்டோையும் எடுத்திருக்காங்க, அதை தூக்கி வச்சு காட்டுறாங்க. இதுக்கும் எதுக்கும் லிங்க் இருக்கிற மாதிரி இருக்கா, எங்க குடும்பத்துக்கே விரோதினா இந்த விஜி தான், இவளா தான் இருக்கும் அப்படின்னு வந்து எங்களுக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு வந்து காட்ட நேரம் அப்படியே அரண்டு போய் நிக்கிறாங்க. ஆமா, இவங்க ரெண்டு பேரும் போட்டோயிலும் இருக்குது, என்னை பொறுத்தவரையில ஒரே ஆளு தான், மேனா வந்து அவ டேக்டோவை வந்து அழிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், வே விஜி நீ நான் இருக்கணும் முவள உனக்கு இருக்குடி ஆப்பு, இந்த தொடவு என்கிட்ட இருந்து தப்ப முடியாது அப்படின்னு வந்து நம்ம வீரா வந்து கொதித்து எழுறாங்க. அதே நேரத்துல நம்ம மாறனுக்கிட்ட வந்து இந்த ஹெல்ப்பை வந்து கேட்கலாம் அப்படின்னு வந்து மாறனையும் வர வச்சு, இந்த பாரு இதுதான் எவிடன்ஸ், இந்த கார் நீங்க ஓட்டிட்டு வந்த காரில் வந்து பிரேக் ஒயரை கட் பண்ணி விட்டுருந்து, அதுதான் ஆக்சிடென்ட்டுக்கு காரணம். அப்படி கட் பண்ண வச்சது இவ தான். இவ வந்து விஜயை பார்த்தாப்புல தானே இருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. இந்த விஜயை பார்த்தாப்புல தான் இருக்கு அப்படின்னா இது விஜயா தான் இருக்குமா வீரா அப்படின்னு வந்து நம்ம மாறன் கேட்குறாங்க. என்ன அப்படி கேட்டுட்ட மாறா, கண்டிப்பா இது விஜி தான், இதை பார்த்தாலே தெரியல. நம்ம குடும்பத்தை பொறுத்தவரையில நம்ம குடும்பத்தை பழி வாங்கணும்னு கங்கணம் கட்டிட்டு இருக்கிறது இந்த விஜி தான். எப்படி வந்து பார்த்தாலும் இந்த அவ வந்து எங்க அண்ணனுக்கு வச்ச குறி இல்லை, இது உனக்கும் உன் அண்ணன் ராகவனுக்கும் வச்ச குறி. ரெண்டு பேர்த்துல ஏதாவது ஒரு ஆளு இந்த ஆக்சிடென்ட்ல வந்து பிரேக் பிடிக்காம காரு இடிச்சு வந்து பழியா சாகட்டும் அப்படின்னு வந்து இந்த விஜி போட்ட குறியில எங்க அண்ணன் தெரியாம எங்க அண்ணனும் அண்ணனோட ஃப்ரெண்டும் விழுந்துட்டாங்க. இப்ப எனக்கு நல்லாவே புரியுது, இது வந்து நிச்சயமா விஜியோட வேலை தான், அவளை தோலை உரிக்க வேண்டியது நம்மளோட வேலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து வீரா வந்து நம்ம மாறன்ட்டு சொல்ல நேரம் கண்டிப்பா இந்த எவிடன்ஸை கோர்ட்டுக்கு கொண்டு போனோம், ஆனா இது இவ தான் அப்படின்னு வந்து ப்ரூஃப் ஆக்கணுமே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்றாங்க. அப்பதான் இந்த நம்ம டிடெக்டிவ் வந்து பார்த்துக்கிட்டு இது அவங்க தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் விஜிக்கு இந்த பென்டிரைவரை கொண்டு நேரடியாக வந்து கோர்ட்டில் கொண்டு வந்து காட்டுறாங்க. நம்ம மாறன் வீராவும் அப்பதான் அதை பார்த்துக்கிட்டு இதை பிரேக் ஒயரை கட் பண்ணனால தான் இந்த ஆக்சிடென்ட் நிகழ்ந்திருக்கு, அப்படின்னா பிரேக் ஒயரை கட் பண்ணது வேற யாரு, இந்த விஜி தான் அப்படின்னு வந்து விஜியை கையுங்களவுமா சிக்க வச்சு நம்ம வீரா வந்து அதிகாரியை விஜயை கைது பண்ண வைக்கிறாங்க. அதே நேரத்துல நம்ம ராகவன் நிரபராதி, அவருக்கும் பாண்டியன் கொலைக்கும் வந்து தொடர்பு இல்லை. இவர் வந்து காரை வந்து ஓட்டுனாலும் அந்த காரோட பிரேக் ஒயரை கட் பண்ணி ஆக்சிடென்ட் பண்ணணும் அப்படின்னு உள்ள மோட்டிவ்ல நடந்துகிட்டது இந்த விஜி தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லி நம்ம விஜயை வந்து கைது பண்ணி நம்ம ராகவனை வெளியே கொண்டு வராங்கங்க.
வணக்கம்.